أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். PASSION FRUIT என்று ஒரு வகையான பழத்தை சொல்லுகிறார்கள். கீழே நம்முடைய ஊர் பகுதிகளில் இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. இந்த PASSION FRUIT என்பதில் இரண்டு வகைகளை இறைவன் படைத்து தந்திருக்கிறான். ஒன்று மஞ்சள் நிறத்தில் இருக்கும், இன்னொன்று நிறம் மாறுபட்டு கொஞ்சம் வயலட் கலர்ல இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டு நிறங்களில் இருக்கக்கூடியதுல ஒரு பழம் புளிப்பு சுவையுடையதாக இருக்கும், ஒரு பழம் இனிப்பு சுவையுடையதாக இருக்கும். இனிப்பு சுவையுடைய பழம் பிளட் பிரஷர் என்று சொல்லப்படுகிற இரத்த கொதிப்பு வியாதிக்கு மருந்தாக பயன்படுகிறது. புளிப்பு சுவையுள்ள இருக்கிற பழம் சுகர் என்று சொல்லப்படுகிற சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. சுபஹானல்லாஹ். இறைவன் எப்படி ஒரே பழத்தில் இரண்டு விதமான நோய்க்கு மருந்தாக்கி தந்திருக்கிறான். அவன் ஜோடி ஜோடியாக படைத்தான் என்பதற்கும் விதவிதமான கனிவகைகளை உருவாக்கினான் என்பதற்கும் இந்த இரண்டு குர்ஆன் வசனங்களுக்கும் இந்த PASSION FRUIT என்று சொல்லப்படுகிற இந்த பழம், இதுக்கு முன்னாடி இதற்கு என்ன பெயர் வச்சிருந்தாங்கன்னு நமக்கு தெரியல, தற்கால பெயராக இந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதற்கு முந்தைய காலத்துல மருத்துவ குணம் கொண்ட பெயர்கள் ஏதாவது இதற்கு வைக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அனுமானம். இறைவன் மிகப்பெரியவன். அவன் கனிவகைகளை உருவாக்கி தந்தான், வகை வகையாக உருவாக்கி தந்தான், அதில் மருத்துவ குணங்களை வைத்தான். உங்கள் தேவைக்கேற்ப நான் கனிவகைகளை உருவாக்கினேன் என்று சொல்லி வைத்தான். ஒரு பழத்தை பிளட் பிரஷருக்கும் ஒரு பழத்தை சுகருக்கும் மருந்தாக்கி வைத்திருக்கிறான். இறைவன் ஜோடி ஜோடியாக பழங்களை படைத்தான் என்பதற்கு இந்த PASSION FRUIT-உம் ஒரு அத்தாட்சிதான். சுபஹானல்லாஹ்.